வணக்கம் நண்பர்களே. தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல், இதை ஆங்கிலத்தில் செல்ஃப் ஸ்டிமுலேட்டரி பிஹேவியர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. தனக்குத்தானே பேசிக்கொள்ளுதல், அது தனக்குத்தானே பேசி புலம்புவது போன்ற ஒரு தோற்றம் சில மனிதர்களை பார்த்தால் ஏற்படும். அவர்கள் எதையும் யார் முன்னால் யார் இருக்க மாட்டாங்க, எந்த பொருளும் இருக்காது. அவர்கள் அப்படி பேசிக்கொள்வதற்கான எந்த ஒரு சூழலும் அங்கே இருக்காது. ஆனால் அவர்களாகவே ஜன்னலை பார்த்தோ வானத்தை பார்த்தோ பேசிக்கொண்டிருப்பார்கள். மிக அதிகமாக சத்தமிட்டு பேசுபவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள் மருத்துவ ரீதியாக. ஆனால் மிக முணுமுணுப்பது போன்ற பேசுவது, சத்தமாக இல்லாமல் தனக்கு தானே பேசிக்கொண்டிருப்பது என்பது ஒரு செல்ஃப் ஸ்டிமுலேட்டரி பிஹேவியர்னு ஒரு மருத்துவம் அப்படி ஒரு காரணத்தை சொல்கிறது. இருந்தாலும் இது எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். அவ்வாறு கைவிடப்பட்ட மனிதர்கள் மிகவும் பரிதாபத்துக்குரியவர்கள். தங்களிடம் தாங்கள் பேசுவதை, தனக்கு தோன்றுவதை பேசுவதற்கு ஆள் இல்லாமல் வாழ்க்கை துணையை இழந்தவர்கள் தான் இப்படி பெரும்பாலும் இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஒருவேளை வாழ்க்கை துணை இருந்தாலும் கூட இவர் பேசுவதை கேட்டு அதற்கு ஆமோதித்தோ மறுத்தோ அல்லது அதை கேட்டுக்கொண்டு ஒன்றும் சொல்லாமலோ நகர்ந்து போகும் மனிதர்கள் கூட அவர் அருகில் இல்லை என்பதுதான் அந்த தனக்குத்தானே முணுமுணுத்து பேசுவது என்பது. ஆங்கிலத்தில் சொன்னேனே அந்த ஒரு மெடிக்கல் டேர்ம். எனக்கு தெரிந்த வரையில் நான் என்னுடைய சிறு வயதில் அது போன்ற நபர்களை பார்த்திருக்கிறேன். குடும்ப பொறுப்புகள் அதிகமாக சமாளிக்க முடியாத இயலாத ஒரு நிலையில் ஒரு வயதானவர் அப்படி பேசிக்கொண்டே நடப்பதை நெல்லையப்பர் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் பிரகாரத்தில் பார்த்திருக்கிறேன். அவர் எனக்கு மிகவும் தெரிந்த குடும்பத்தை சேர்ந்தவர், மிக வயதானவர். தன்னுடைய எல்லா குழந்தைகளையும் ஒரு விதத்தில் ஏதோ தான் சம்பாதித்து காப்பாற்றினார். ஆனால் எல்லாருமே ஒரு பெரிய பொருளாதார, தனக்கு தற்சார்பு பொருளாதார நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க அடையலை. அதை நினைத்து அவர் மிகவும் மனம் வருந்திருக்கக்கூடும். ரெண்டாவது, பேரன் பேத்திகளை பார்க்கிற வயதும் அவருக்கு வந்தது அப்போது. அப்போ அதையும் நினைத்து அவர் தனக்கு தானே முணுமுணுத்து கொண்டு கோயில் பிரகாரத்தில் நடப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அப்போது எனக்கு அது புரியவில்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப தெரிந்தவர் என்பதால் அவர் ஏன் அப்படி தனக்கு தானே பேசிக் கொண்டுகிறார்? அப்போ நான் நினச்சது மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும்னு நினைச்சேன். அது மனநிலை பாதிப்பு அல்ல, தனக்கு துணை இல்லாதனால், அதாவது வாழ்க்கை துணை என்பதை நான் அதை பற்றி நான் கூறவில்லை. தான் பேசுவதை கேட்பதற்கு ஆள் இல்லாதவர்கள், பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்களே, அதுபோல் நட்புகள் கரைந்திருக்கலாம், காலங்கள் வேறு மாதிரியான அவரை உருவகத்தில் கொண்டு போயிருக்கலாம், பொருளாதாரம் அவரை முன்னேற்றி இருக்கலாம், காலம் அவரை எங்கோ கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்குமே ஒரு வெற்று உணர்வுடன், வெறுமை உணர்வுடன் அவர் பேசுவதை, அவர்கள் பேசுவதை உங்களால் கேட்க முடியுமா என்று தெரியவில்லை. அவர்கள் முணுமுணுக்கிறார்கள், ஆனால் சத்தமாக அவர்கள் மனது பேசிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய மெல்லிய ஒரு இரைச்சல் தான் அந்த முணுமுணுப்பாக வெளிவருகிறது. உள்ளுக்குள் சத்தமாக ஏதோ ஒன்று ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது மனவியாதி இல்லை. இதற்கு நீங்கள் மருந்துகள் கொடுக்க வேண்டாம். குடும்பமானவரை அவர்களுடைய பேச்சு துணைக்கு இருப்பது போல் காட்டிக்கொள்ளுங்கள். நேரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அப்படி காட்டியாவது கொள்ளுங்கள். உண்மையாக இருந்தால் மிக நல்லது. அப்படி முடியலன்னா காட்டிக்கொள்ளுங்கள். அவர்கள் தானாகவே அந்த முணுமுணுப்பை நிறுத்தி விடுவார்கள். காரணம், உள்ளிருக்கும் சப்தங்கள் அந்த ஞான புலன்களால் அடக்கப்படும் அல்லது அழிக்கப்படும். இந்த அரேசிங் ப்ராசஸ் நடக்கும். அப்போ தான் அவருடைய அந்த பெரும் சப்தம், உள்ளே எழும் பெரும் சப்தம் நிற்கும். அது நின்றுவிட்டால் முணுமுணுப்பு நின்றுவிடும். கூடுமான வரையில் அது அவருடைய இறுதி காலங்களாகத்தான் இருக்கும். ஏன்னால் எல்லாரும் கைவிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த முணுமுணுப்பு வருது. சரி, யாரேனும் அப்படி ஆகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி ஆனவர்களிடம் சற்று பரிவோடு நடந்து கொள்ளுங்கள். இது என்னுடைய ஒரு தாழ்ந்த கோரிக்கை, தாழ்மையான கோரிக்கை, மன்னிக்க, தாழ்மையான கோரிக்கை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.